ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது ஒரு மேங்கோ ஊறுகாய் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நான் மாங்காயை நல்லா கழுவிக்கிற ஒரு பன்னிரெண்டு மாங்காய் பதிமூணு மாங்காய் எடுத்திருக்கேன். இது கிலோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோ இருக்கும். அதை நல்லா கழுவி தொடச்சி வச்சுக்கலாம். அப்புறம் அதை எடுத்து நான் வெட்டிக்கிறேன். ஒன்றா ரெண்டாக வெட்டிட்டு இந்த மிக்சி ஜார் ஒன்று இருக்குது, இதை அரைக்கிறதுக்கு நைஸாக அரைச்சி கொடுக்கும். காயெல்லாம் வெட்டும் இல்லையா, கேரட் பீன்ஸ் எல்லாம், கேரட்டு பீட்ரூட்டு இதெல்லாம் வெட்டி கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் இதை போட்டு பொடி பொடியாக நான் அரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், இதில் வந்து போட்டுட்டு நான் அரைச்சிட்டா நைஸாக அரைச்சி கொடுத்துரும். இதில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் மேங்காய் ஊறுகாய் வந்து. நம்ம கையில் அறுத்தா வந்து இவ்வளோ பொடியாலாம் அறுக்க முடியாது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? பொடி பொடியாக இவ்வளோ அழகாக அரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போது நான் தேவையான பொருட்கள் எழுதி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் மிளகாத்தூள், உப்பு, கடுகு ஒரு நாலு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ரெண்டு ஸ்பூன், பெருங்காயம், கருவேப்பிலை, ஆயில், அவ்வளோதான். இப்போ கடுகு வந்து நல்லா வெடிக்கிற அளவுக்கு நம்ம ட்ரையாக வறுத்து எடுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த ரொம்ப கருகரு கொட்டுறாதீங்க, இந்த அளவுக்கு வெடிக்கி வெடிக்க பாருங்க. ஆ அப்படி வந்து நாம் வறுத்துட்டோம். அடுத்தது வெந்தயத்தையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ம் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கஞ்சா ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை அதையும் போட்டு வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ட்ரையாக ஆற வச்சு நல்லா பொடியாக பண்ணிக்கலாம். இப்போது வடை சட்டியில் ஆயில், நான் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். என்ன யாருக்கு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இது நான் ஆயில் யூஸ் பண்ணுறேன். எங்களுக்கு நல்லெண்ணெய் வந்து பிடிக்காது ஒரு சிலருக்கு, அதனால நான் ஆயில் யூஸ் பண்ணுறேன். ஒரு அரை லிட்டர் ஊற்றிருக்கேன். கடுகு போட போகிறேன். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை. மெயினாக இந்த ஊறுகாயை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வச்சு யூஸ் பண்ணிக்கணும், வெளியே வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எப் சாப்பிடும்போது எடுத்துக்கோங்க, எடுத்து உள்ளே வச்சுருவோங்க. ஏன்னா வெளியில் வைக்கிறோன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய ஆயில் விட்டு வைக்கலாம். மேலே ஆயில் மிதக்கணும், கீழே தான் ஊறுகாய் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா வெளியில் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதே ஃப்ரிட்ஜுக்குள்ளே உள்ளே வச்சு உள்ளே வச்சுட்டிங்கன்னா எவ்வளோ நாள் வேணால் வச்சுக்கலாம், மூணு மாதம் இப்படி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலை பொரிஞ்சோடனே மிளகாத்தூள் போட்ட உடனே கொஞ்சம் பெருங்காய பொடியும் போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு நம்ம ரொம்ப கலர் மாறிடும். டக்குன்னு நம்ம அந்த மாங்காய் உள்ளே போட்டுடணும், சரியா?
ரொம்ப கலர் மாறுச்சுன்னா கருப்பாக இருக்கும். இப்போ இருந்துச்சுன்னா சூப்பரான ஒரு கலர், ரெட் கலரில் சூப்பராக இருக்கும். இவ்வளோ மிளகாத்தூள் இருக்குது காரம்னு நினச்சிக்காதீங்க. நான் போட்டிருக்கிற மேங்கோவுக்கு வந்து இது ரெண்டரை கிலோ இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு வந்து சரியாக இருக்கும். மேங்கோ காரம் வந்து சரியாக இருக்கும் மேங்கோவுக்கு. உப்பு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு அது போட்டுக்கோங்க. அப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடி இருக்குது இல்லையா, அந்த கடுகு இந்த பொடியெல்லாம் அரைச்சோம்ல, வறுத்து அரைச்சோம்ல, அந்த அதையும் எடுத்து இதில் போட்டுக்கணும். போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கிளறி கொடுத்துட்டே இருந்தோம்னா அப்படியே வெந்துடும், அரைவாசி வெந்துடும். அப்போ வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நாம் வந்து ஆற வச்சு அதை எடுத்து ஒரு பாட்டிலில் அடைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் சாப்பிடும்போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பா செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? Thank you friends.